மும்மொழி கொள்கை குறித்த ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கு. ஒரு இந்தி திணிப்புக்கான முன்னாடி ஒரு போர் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி ஒரு மொழி போர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு இந்த சர்ச்சை வந்து பூதாகரமாக்கப்படுது. காரணம் என்னன்னா, மத்திய அரசு பண்ணக்கூடிய ஒரு அந்த நடவடிக்கை ஒரு பிளாக்மெயில் மாதிரி இருக்குன்னு கூட சொல்லலாம். கல்விக்கான நிதி வேணும்னா மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கோங்க, நிதி தரோம் அப்படின்றாங்க. இந்த ஒரு செயல்பாடு குறித்து தேசிய லீக் கட்சியின் தலைவரா உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லைம்மா, இப்போ மும்மொழி கொள்கைன்றது இப்போ ஒரு காலத்தில் வந்து உண்மையிலே அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க. ஒட்டுமொத்த தமிழகமே வந்து அதிர்ந்தது. அதாவது மத்திய அரசுக்கு எதிராக வந்து செயல்பட்டாங்க. அது வேற விஷயம். ஆனால் இன்றைக்கி அந்த நிலை தமிழகத்தில் ஏற்படுமான்னு சொன்னால் நிச்சயம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து எண்பது விழுக்காடு மக்கள் வந்து
போராட கூட திராணி இல்லாத அளவுக்கு போதை தமிழகமா ஆக்கி வச்சுட்டாங்க.
அப்படியே மாற்றி வச்சிருக்காங்க. நீ கார்பரேட் அரசியல் தானே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக யார் பணி செய்கிறாங்களோ அவன் வந்து ஒரு வார்டு கவுன்சிலராகவோ எம்எல்ஏவோ பாராளுமன்ற உறுப்பினராக ஆனாங்க. இன்றைக்கி இதெல்லாம் டப்ரா கதைகள் தான். நான் சொல்கிறேன், இருபத்தி ஏழில் நாகப்பூரில் உட்காந்து நாலு பிராமணர்கள் உட்காந்து உருவாக்கின மொழி தான் ஹிந்தி. அதுக்கு என்ன பண்ணுறானுங்க, ஒரு மொழியை வந்து உருவாக்கிட்டு அது உடனே மக்கள் புழக்கத்தில் பேச முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ ஏற்கனவே இங்கே இருக்குது பார்த்தீங்களா உருது மொழி. அந்த உருது மொழி வழக்கு சொல்ல அப்படியே வச்சுட்டானுங்க.
They have to accept the national education policy in letter spirit. Uh, yes, it's new education policy. All part of countries accepting that. Why they will not accept? Because they have a political motivation.
அது பத்திரிகை என்ற சொல்லாடலே சமஸ்கிருத வா வார்த்தை தான் அது, புரியுதுங்களா? பத்திரிகை செய்தித்தாள் என்பது தான் தமிழ் வார்த்தை, பத்திரிகை என்பது சமஸ்கிருத வார்த்தை. இப்போ அவன் என்ன பண்ணுறான், பத்திரிக்கான்னு சொல்லி கொண்டு வரான். அந்த உருதுல அக்பார்ன்றதை நீக்கிட்டு பத்திரிகை. இப்படி வந்து ஒவ்வொரு மூல சொல்களை சமஸ்கிருதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுறான், இந்த ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிட்டு அதில் கலக்கிறான். ஆனால் அவன் முதல்ல கொண்டு வந்த ஹிந்தி வடக்கு சொல்லு இருக்குது பார்த்தீங்களா, அது உருதுவுடைய வடக்கு சொல்லு தான். எழுத்துக்கள் சமஸ்கிருத எழுத்துக்கள் தான்.
இன்றைக்கு நீங்கள் மும்மொழிக்குள்ளே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா என்று சொல்வதே பார்த்தீங்கன்னா இன்னொரு மொழிப்போரை நீங்கள் தூண்டுவது போன்றதான் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் பகிரமாக பகிரங்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் TadaRahim சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
மும்மொழி கொள்கை குறித்த ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கு. ஒரு இந்தி திணிப்புக்கான முன்னாடி ஒரு போர் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி ஒரு மொழி போர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு இந்த சர்ச்சை வந்து பூதாகரமாக்கப்படுது. காரணம் என்னன்னா, மத்திய அரசு பண்ணக்கூடிய ஒரு அந்த நடவடிக்கை ஒரு பிளாக்மெயில் மாதிரி இருக்குன்னு கூட சொல்லலாம். கல்விக்கான நிதி வேணும்னா மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கோங்க, நிதி தரோம் அப்படின்றாங்க. இந்த ஒரு செயல்பாடு குறித்து தேசிய லீக் கட்சியின் தலைவரா உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லைம்மா, இப்போ மும்மொழி கொள்கைன்றது இப்போ ஒரு காலத்தில் வந்து உண்மையிலே அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க. ஒட்டுமொத்த தமிழகமே வந்து அதிர்ந்தது. அதாவது மத்திய அரசுக்கு எதிராக வந்து செயல்பட்டாங்க. அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி அந்த நிலை தமிழகத்தில் ஏற்படுமான்னு சொன்னால் நிச்சயம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து எண்பது விழுக்காடு மக்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஏற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், தனியார் பள்ளி கல்லூரிகள் எண்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் இருக்குது. இருபது
இல்ல, விருப்ப மொழி ஏத்துக்கிறாங்க சார். இது
இல்லை இல்லைடா, நான் என்ன சொல்கிறேன், எண்பது விழுக்காடு தனியார் பள்ளி கல்லூரிகள் தான் படிக்கிறாங்க பெரும்பாலான மக்கள். இருபது விழுக்காடு மட்டும்தான் அரசு பள்ளிகளில் படிக்கிறாங்க. இப்போ அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் இந்த மும்மொழி கொள்கை ஏற்றுக்குமா இல்லைமா, இதுதான் இங்கே நடக்கக்கூடிய ஒரு அரசியல், புரியுதுங்களா? அப்போ எண்பது விழுக்காடு தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த மும்மொழி கொள்கையை ஏற்று விருப்பப்பட்டு படிக்கிறான் படிக்கிறான், அது வேறு விஷயம். இருந்தாலும் அது இருக்குது இல்லைங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் அதுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போர் உருவாகும் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறீங்க இல்லையா? அந்த சூழல் தமிழகத்தில் இல்லை. இதை மத்திய பாஜக அரசு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவ்வளோ தைரியமாக டைலாக்கெல்லாம் விட்றான் அவன், புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னு சொன்னால் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னா. இப்போது தமிழக அரசு வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், இப்போ இந்த விஷயத்தில் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய தனியார் பள்ளி கல்லூரிகள் இருக்கு இல்லையா, சிபிஎஸ்சி உட்பட எல்லா தனியார் பள்ளி கல்லூரிகள் இல்லையா, எல்லா இதுலையுமே இரண்டு மொழி கொள்கை தான் கொண்டு வரோம், பாடத்திட்டத்தில் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுக்கணும்.
அரசு பள்ளிகளுக்கு மட்டும் இல்லாம தனியார் பள்ளிகளுக்கும் இதே இது.
இப்போ இதே தான் எந்த தனியார் பள்ளி கல்லூரிகளில் இதில் வந்து மும்மொழி கொள்கை இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த பர்மிஷன், அதாவது அந்த லைசன்ஸ் ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்மையோட ஒரு அடி அடித்தாங்கன்னு சொன்னால் மத்திய அரசு தன்னுடைய வழிக்கு வருவான். அதை பண்ணாமல் இந்த இந்த அரசு பள்ளி இதுக்கு எண்பது விழுக்காடு விஷயத்துக்கு மட்டும் வந்து அரசியல் பேசிட்டு இருந்தீங்கன்னா, நாலு ஆளுக்கு ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு மத்திய அரசை கண்டிச்சுட்டு இருந்தீங்கன்னா மத்திய அரசு மயிறு கூட மதிக்க மாட்டான் அந்த அரசாங்கத்தை. ஏன்னா மற்ற பள்ளிகள் எல்லாமே நீ இது இப்படி ஒரு க கண்டிஷன் வைக்கிறியா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தனியார் பள்ளிகள் உட்பட அத்தனை தனியார் பள்ளிகள்லையும் சரி மும்மொழி கொள்கை இன்றோடு ரத்து செய்துன்னு ஒரு அரசு ஒரு சட்டம் ஏற்றுட்டோம்.
ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய பல தனியார் பள்ளிகளும் சரி கல்லூரிகளும் சரி ஆஹ் திமுகல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய அமைச்சர்களோட கட்டுப்பாட்டுல தானே சார் இயங்கிட்டு இருக்கு.
ம் அப்போ பண்ண பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்கன்னு தெரியுது இல்லை. இப்போ இதனால தான் பாஜக வந்து எச் ராஜாவாக இருக்கட்டும் அண்ணாமலையாக இருக்கட்டும் ஏறி அடிக்கிறாங்க இவங்களை. இப்போ என் கை சுத்தமாக இருந்தால் என் மடியில் எதுவும் கனம் இல்லைன்னா நான் ஏன் பயப்படணும்? பயப்பட வேண்டியது இல்லை. அப்போது இவங்கக்கிட்ட எல்லாமே வச்சுருக்காங்க இவங்க. அப்போது இந்த தனியார் பள்ளிகளில் வந்து மும்மொழி கொள்கை வந்து சர்வசாதாரணமாக இருக்குது, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, உன் வீட்டுக்குள்ளே மட்டும் படிக்கணும், ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடாதா அப்படின்ற கேள்வி வைக்கும்போது நடுநிலையாக பா சிந்திக்கக்கூடியவங்க நியாயம் தானடா அப்படின்னு தோணுது. தோணுதா இல்லையா? எப்படி நான் உதாரணத்துக்கு சொன்னேன்னா, இன்றைக்கி வந்து பீகார் வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய கூலி தொழிலுக்கு வரக்கூடிய ட்ரெ ட்ரெயினில் வராங்கல்ல, அந்த மக்களை எதிர்த்தெல்லாம் கண்டன அறிக்கைகள் விடக்கூடிய தமிழக அரசியல் கட்சிகள், இது பாருங்க வட இந்தியர்கள்லாம் வராங்க, தமிழ்நாட்டை இது பண்ணுறாங்க, அது
மக்களுக்குள்ளேயே வந்து ஒரு பேருந்துகளே ஆகட்டும் ஒரு ரயில்கள்ல வந்து ஒரு சண்டை நீடிக்க ஆரம்பிச்சிருச்சு தமிழர்களுக்கும் வட மாநிலத்தவர்களுக்கும்.
வருதா இல்லைங்களா? அப்போ வருதுன்னு சொல்லி நம்ம கண்டனம் தெரிவிக்கிறோம், அதுக்கு போராட்டம் எல்லாமே பண்ணுறோம். ஆனால் வருஷத்துக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வட இந்தியர்கள் வராங்களே, அதை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்க முடியுமா?
இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தாங்கன்னா அதில் இரநூறு பேர் பிற மொழிக்காரர் தான் இருக்காங்க. இரநூத்தி ஐம்பது பேருன்னு கூட சொல்லலாம், பிற மொழிக்காரர் தான் இருக்காங்க. இப்போ டிஜிபியாக இருக்கிறவர் பிற மொழிக்காரர் தான், சங்கர் ஜிவால் இருக்கா இல்லைங்களா, வட இந்தியர் தான்.
நிச்சயம்.
பட் இவங்க ஆளுமை செலுத்த வராங்க. ஒரு மாவட்ட எஸ்பி ஆனார்னா ஒரு ஒரு வட இந்தியர், அந்த மாவட்டம் முழுக்க அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போது ஆளுமை செலுத்த வரக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை எதிர்க்க முடியாமல் தான் நாம் என்ன பண்ணுறோம், பாமர மக்கள் கூலி தொழிலுக்கு வரான் பார்த்தீங்களா, காலிலேருந்து ஆ அங்கே சம்பாதிக்க முடியாமல் இங்கே வந்து காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறான் பற்றியா, அவனை எதிர்த்து போர்க்கொடி தூக்க வேண்டிய சூழ்நிலை தான் இங்கே அரசியல் விளையாட்டு நடக்குதுன்ற நான்.
வயிற்று பொழப்புக்காக வரவங்களை எதிர்க்க.
என்னை பொறுத்தவரையும் யாரை தடுக்கணும்னு சொன்னால் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழகத்துக்கு வரதை அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்க. தமிழ்நாட்டில் இருந்து படிக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ணக்கூடிய நபர்களை தான் இங்கே வந்து சேர்க்கணுன்ற மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போக முடியும் முடியாது. ஏன்னு சொன்னால் இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் வட இந்தியர்களையும், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் இங்கேயும் அது வந்து எப்படின்னு சொன்னால் அந்த மொழி மாறி மாறி தான் போடுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழரை தூக்கிட்டு போய் வேறு மாநிலத்தில் தலைமை நீதிபதியாக போடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியை வேறு மாநிலத்துக்காரனை எடுத்து வந்து போடுவாங்க. பட் இதை நம்ம எதிர்க்க முடியாது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது, குழப்பம் குழப்படி எல்லாமே இருக்குது. இதை வந்து இந்த மும்மொழி கொள்கை விஷயத்தில் மட்டும்தான் நான் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பேன்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க அரசியலாக தான் நான் என்னுடைய பார்வையில் அரசியலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்கின்ற ஒரு கூத்து இருக்கா இல்லைங்களா? இப்போ மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு என்ன பண்ணோம் சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் எல்லாருமே வந்து எல்லா இடத்துலையும் மும்மொழி கொள்கை இன்றையிலேருந்து ரத்து பண்ணுது. மீறி ஏதாவது தனியார் பள்ளியில் வந்து மும்மொழி கொள்கை பாடமாக்கப்பட்டிருந்தால் அதை நாங்கள் வந்து நம்ம அந்த பள்ளிக்கு கொடுத்த அங்கீகாரம் ரத்து பண்ணுவோம்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுட்டோம். அப்போ மத்திய அரசு வழிக்கு வருவான், இது என்னடா வேறு மாதிரியாக போகுது அப்படின்னு. இப்போ சீமான் கூட சொன்னார், பல மொழிகள் கொண்டது தான் இந்தியா, ஒரே மொழி தான் இருக்கணும்னு சொன்னால் பல இந்தியாவுகளாக மாறும்னாரு. ஏறி அடித்தாப்புலே இல்லையா? அந்த மாதிரி ஆண்மையோடு திமுக அரசு முதல்வர் வந்து ஏறி அடிக்கணுன்ற நான் ஏறி அடித்தா
இல்ல, அவர் அதனோட விளைவாதான் வந்து இப்போ முரண்பட்ட பல கட்சிகளும் வந்து ஒன்று சேர்ந்து இதுக்கு எதிராக போராட போறாங்க சார். இதுக்கப்புறமும் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு, அதோட விளைவு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு.
ஒன்றும் ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் சொல்கிறேன் எழுதி வச்சுங்க, ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை, ஒன்றுமே நடக்காது. மும்மொழி கொள்கை விஷயத்தில் இவங்க ஒரு கட்டத்தில் இது இல்லை அது இல்லை இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி கடைசியாக ஏற்றுக்குவாங்க. நீட்டை எப்படி ஏற்றுக்கிட்டு தான் நடந்துட்டு தானே இருக்குது.
சரி, இதே திமுக தானே சார் டால்மியாபுரம் விவகாரத்துல வந்து ரயிலுக்கடியில தலையை வச்செல்லாம் வந்து இந்திய எதிர்ப்பை காட்டி அந்த கொள்கையை நிலை
அதான்டா அந்த காலம் வேற. அது அன்னைக்கு வந்து இந்திய எதிர்ப்பு உண்மையில ஒவ்வொரு தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய ரத்தத்திலும் ஊறி போயிருந்தது. இன்னைக்கு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த ரத்தத்தில் தான் வந்து டாஸ்மாக் மூலியமாகவும் அது மூலியமாக ஏதேதோ கலந்து அவங்க ரத்தமே வந்து ஒரு குழம்பமான சூழல் தானே இருக்குது தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தம். அவன் எங்கேருந்து போராட போகிறான், அவனுக்கு ஆதரவு கொடுக்க போகிறான்? ஏதோ அரசியல் கட்சிகள் போராட்டம் முன்னெடுத்தானா அந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்க வருவாங்க, அல்லது அந்த அரசியல் கட்சிகளுக்கு காசு கொடுத்து கூப்பிட்டானா காசை வாங்கிட்டு வந்து பண்ணுவாங்க. உணர்வோடு நடந்த போராட்டங்கள் அது அந்த காலம் மலையேறி போச்சுன்றான். அந்த உணர்வான போராட்டங்கள் இனி தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்புகள் இல்லை.
போராடக்கூட திராணி இல்லாத அளவுக்கு போதை தமிழகமா ஆக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு
அப்படியே மாற்றி வச்சிருக்காங்க. நீ கார்பரேட் அரசியல் தானே இருக்கு. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக யார் பணி செய்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு வார்டு கவுன்சிலராகவோ எம்எல்ஏவோ பாராளுமன்ற உறுப்பினராக ஆனாங்க. இன்றைக்கி நீ வந்து அவனுடைய இளமை பருவம் முழுவதும் நீங்கள் வந்து மக்களுக்காக நீங்கள் பணி செஞ்சிருந்தாலும் நீங்கள் எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாது, ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியாது. நோட்டு கத்த கத்தியாக வச்சிருக்கியா, கோடி கணக்கில் வச்சிருக்கியா, உன்னால தான் வந்து எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், கவுன்சிலராக கூட ஆக முடியும், இல்லைங்களா? அப்படியே ஒரு கார்பரேட் அரசியலாக இங்கே தமிழ்நாட்டை மாற்றி வச்சுருக்காங்க. இனி நம்ம பேசும் மேலோட்டமாக பார்த்தது பார்த்தோன்னு சொன்னால் இந்த மும்மொழி கொள்கை இது அநியாயம், அக்கிரமம், இதை கொண்டு வருது மத்திய அரசு வந்து திணிக்குது, இதை கடுமையாக எதிர்க்கணும், வாள் கொண்டு த தடுக்கணும், அதை பேசிக்கலாமே தவிர இந்த மும்மொழி கொள்கை ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு இல்லையா? எண்பது விழுக்காடுக்கு மேலே உள்ள தர தனியார் கல்லூரிகளை
அபிஷியலா வரல, ஆனா நடந்துகிட்டு இருக்கு.
எண்பது விழுக்காடு தனியார் பள்ளிகளில் நடக்குது இல்லையா? இதை ஒழிக்கிறதுக்கு திமுக அரசு என்ன நம்ம முயற்சி எடுக்கின்ற உடனே ஒரு சர்க்குலர் போடணும். எந்த கல்லூரியில் எந்த பள்ளியில் மும்மொழி கொள்கை இருக்கோ அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு நாங்கள் வந்து அந்த இதுவை ரத்து பண்ணுவோம், அதிகாரத்தை அந்த லைசன்ஸை ரத்து பண்ணுவோம் சொல்லட்டும். அப்போது சேலஞ்ச் பண்ணலாம், அது நம்ம வந்து கைத்தட்டி வரவேற்கலாம். அதே நேரத்தில் மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்களுக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லி துடிக்கிறது என்னன்னு சொன்னால், அவன் எப்படியாவது இந்தியை வந்து இந்தியாவினுடைய ஒரு பூர்வீக மொழி மாதிரி. இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இந்தி எவ்வளோ பழமையான மொழி தெரியுமான்றார். இவன் உண்மையிலே இருபதாயிரம் புத்தகங்களை படித்தானா இல்லை இருபதாயிரம் புத்தகம் படித்தவனை பார்த்தானான்னு தெரியல எனக்கு. ஏன் சொன்னால் இந்தி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மொழி தான் ஹிந்தி. அதுக்கு முன்னாடி ஹிந்தியே இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து உருது மொழி தான் இருந்தது. அப்போ உருது மொழி இஸ்லாமிய ம இஸ்லாமியர்களால் கொண்டு வரப்பட்ட மொழி உருது. அப்போ அந்த மொழி இருக்கும்போது நாம் சுதந்திரம் அடைஞ்சின்னா நமக்கு ஒரு மொழி வேணுமே, பொதுவான ஒரு மொழி வேணுமேன்னு சொல்லும்போது இப்போ புதுசாக ஒரு மொழி உருவாக்குறாங்க. நாகப்பூரில் உட்காந்து நாகப்பூரில் உட்காந்து உருவாக்குறாங்க. அந்த மொழிக்கு பேர் தான் ஹிந்தின்னு பேர் வைக்க. இதெல்லாம் டப்ரா கதைகள் தான். நான் சொல்கிறேன், இருபத்தி ஏழில் நாகப்பூரில் உட்காந்து நாலு பிராமணர்கள் உட்காந்து உருவாக்கின மொழி தான் ஹிந்தி.
அதுக்கு என்ன பண்ணுறானுங்க, ஒரு மொழியை வந்து உருவாக்கிட்டு அது உடனே மக்கள் புழக்கத்தில் பேச முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ ஏற்கனவே இங்கே இருக்குது பார்த்தீங்களா உருது மொழி. அந்த உருது மொழி வழக்கு சொல்ல அப்படியே வச்சுட்டானுங்க. வாங்க போங்க சாப்பிடுங்க தூங்குங்க படுங்க போங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த வழக்கு மொழி உருது அப்படியே வச்சுட்டானுங்க. எழுத்துக்களை புது வடிவமாக கொண்டு வரணும்னு பார்க்குறானுங்க. அது கூட என்ன பண்ணுறானுங்க, எழுத்துக்கள் புதிய வடிவம் கொண்டு வந்து அது மக்கள் புழக்கத்தில் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகும். என்ன பண்ணலாம், சமஸ்கிருத எழுத்துக்கள் ஏற்கனவே வந்து பயன்படுத்தாமல் இருக்காது, அது ஒரு வேத பாஷை மாரி இருக்குது, புரியுதுங்களா? அப்போ அந்த வேத பாஷை அந்த எழுத்துக்களை கொண்டு வந்து இந்தியா ஆக்குறானுங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் சமஸ்கிருத எழுத்துக்களும் ஹிந்தி எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். நீங்கள் ஹிந்தி எழுத பற்றி படிக்க கற்றுக்கிட்டீங்கன்னா சமஸ்கிருதத்தை ஈஸியாக எழுத படிக்க கற்றுக்கலாம்.
நீங்க சமஸ்கிருதம் குறித்து சொல்றதுனால எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ வந்து சோசியல் மீடியால ஒரு கருத்து பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னன்னா, எல்லா மொழிகளையும் மாநில மொழிகளெல்லாம் இந்தி விழுங்குச்சுன்னா இந்தியையே ஒரு நாள் சமஸ்கிருதம் விழுங்கும் அப்படின்ற ஒரு கருத்து பேசப்படுது. இது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
சம் முழுங்கன்றது இல்லை, ஏற்கனவே சமஸ்கிருத எழுத்துக்கள் தான் ஹிந்தியை, புரியுதுங்களா உங்களுக்கு? சமஸ்கிருத எழுத்துக்களையே ஹிந்தி ஆக்கிட்டான். எழுத்துக்களை ஹிந்தி ஆக்கிட்டு வழக்கு சொல்லு வந்து உருதுவாக்கி ஹிந்தி மொழின்னு கொண்டு வந்துட்டான், புரியுதுங்களா? கொண்டு வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நுகர்த்த அதில் என்ன பண்ணுறான்னா சமஸ்கிருத வார்த்தைகளை புகுத்திட்டு வரான். இப்போ உதாரணத்துக்கு வந்து அக்பார்னு சொன்னால் செய்தித்தாள், இன்றைய செய்தித்தாள் அக்பார் படிச்சிங்களா அப்படின்னா அக்பார்னு சொன்னால் செய்தித்தாள். அதே வந்து ஹிந்தியில் பியூர் ஹிந்தின்னு எப்படி கொண்டு வரோன்னா பத்திரிக்கா. நம்ம தமிழில் சில பேர் சொல்லுவாங்க பத்திரிகைன்னுவாங்க.
பத்திரிகை.
அது பத்திரிகை என்ற சொல்லாடலே சமஸ்கிருத வா வார்த்தை தான் அது, புரியுதுங்களா? பத்திரிகை செய்தித்தாள் என்பது தான் தமிழ் வார்த்தை, பத்திரிகை என்பது சமஸ்கிருத வார்த்தை. இப்போ அவன் என்ன பண்ணுறான், பத்திரிக்கான்னு சொல்லி கொண்டு வரான். அந்த உருதுல அக்பார்ன்றதை நீக்கிட்டு பத்திரிகை. இப்படி வந்து ஒவ்வொரு மூல சொல்களை சமஸ்கிருதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுறான், இந்த ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிட்டு அதில் கலக்கிறான். ஆனால் அவன் முதல்ல கொண்டு வந்த ஹிந்தி வழக்கு சொல்லு இருக்குது பார்த்தீங்களா, அது உருதுவுடைய வழக்கு சொல்லு தான், எழுத்துக்கள் சமஸ்கிருத எழுத்துக்கள் தான். இப்போ இருபத்தேழில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இரநூத்தி பதினெட்டு மொழிகளில் ரொம்ப சின்ன வயசு, இளைய வயசுன்னு சொன்னால் ஹிந்திக்கு மட்டும்தான் சொல்லலாம். வேறு எந்த மொழியும் இளைய சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே நூற்றாண்டுகள் கடந்த மொழி. ஹிந்தி இன்னும் நூற்றாண்டுகளை கூட கடக்கலை, புரியுதுங்களா? இன்னும் ஒரு நூற்றாண்டு கூட ஆகலை ஹிந்தி கொண்டு வந்து. ஆனால் அதை இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான மொழி மாரி திணிக்கிறாங்க. இது இது இப்போ திணிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி திணிச்சு திணிச்சு தான் அதை ஹிந்தி கொண்டு வராங்க. இது வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இது. ஏன்னு சொன்னால் எந்த மொழியும் திணிக்கக்கூடாது. இப்போ எனக்கே எடுத்துங்க, ஹிந்தி எழுத படிக்கப்பேன், சமஸ்கிருதம் எழுத படிப்பேன், அரபி எழுதுவேன் படிப்பேன்னு வைங்களேன். அப்போ தமிழும் எழுத படிக்க தெரியும், இவ்வளவும் தெரியும். அது வேறு, ஒவ்வொரு ஆர்வத்தில் கற்றுக்கிறது. ஆனால் இதுதான் கொள்கை, இந்த கொள்கையை தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறது அது வந்து ஒரு விதமான வன்முறையை தூண்டும் செயல், இந்தியாவுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல். இதை வந்து வன்மையாக கண்டிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் கண்டிக்கிற அளவுக்கு ஆண்மை தராணை இல்லை.
ஏன்னு சொன்னால் இங்கே எல்லாமே இவங்க அதான் சொன்ன தனியார் பள்ளி கல்லூரிகள் நடத்தக்கூடியவங்க எல்லாமே அரசியல்வாதிகளாக இருக்காங்க. இவங்களால எப்படி ஏறி அடிக்க முடியாது முடியாது.
மும்மொழி கல்விக் கொள்கை குறித்த உங்களுடைய கருத்தை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.